நான் வெளியே வண்டியில் உட்காந்துருக்கேன். ஓகே ப்ரோ, ரோலிங் இல்லை bro, rolling bro, bro rolling bro இல்லையா, ரோலிங் ப்ரோவா? ரோஷினி சூப்பர். டிக்கெட் ஃப்ரீயா? ஏ அதுக்கு பேய். ஏ பாரு விஜய், உன்னை சுடுகாடு கூப்பிடுது பாப்பா. நீ வந்து அதை வந்து நீ வந்து வெளிநாட்டுக்கு போகலான்னு சொல்லி நீ கூப்பிட்ட, அது ஃபாரின் போகலான்னு கூப்பிட்ட, அந்த பாப்பா ஒரு சுடுகாட்டு கூப்பிடுது. முழிச்சுக்கோ கண்ணா, முழிச்சுக்கோ. ரோஷினி சுடுகாடெல்லாம் தேவையில்லை, கொஞ்ச நேரம் வெயிலில் போனீங்களா? சக்தி ஹாய் தம்பி, வாப்பா வாப்பா. சாப்பிட்டியா கண்ணு? ராமகிருஷ்ணன் ஹாய் அக்கா, ஹாய் ஹாய்ப்பா. லைக் டன் அக்கா, thank you Kanna, thank you கண்ணா. அதான் பேய் பிடிக்க போதா? சக்தி ஹாய், பேய் பிடிக்க போறோமா? நீ ரோஷினி பேய் பிடிக்க போறீங்க சுடுகாட்டுக்கா? ஓகே ஓகே. தங்கச்சி உன்னை ரொம்ப பிடிக்கும். நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. பலராமன் அண்ணா ரொம்ப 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 நன்றி. இந்த வார்த்தைக்கு நான் வந்து அடிப்பணிகிறேன். நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க நண்பர்களே. பலராமன் சார் அக்கா, அடிக்கடி என் கமெண்ட் உனக்கு புரிய மாட்டேங்குது அக்கா. எப்பா படிச்சுக்கிட்டு தான் இருக்கிற சந்தோஷம், என்ன சந்தோஷம் நீ சும்மா நீ அக்காவை கலாய்ச்சிட்டே இருக்க தெரியுமா? அப்புறம் நான் பேச மாட்டேன் உன்கிட்ட. அந்த போய் பேய் எது பேய் ரோஷினி தான் அவன். ரோஷினிமா உன்னை பேய்ங்கிறான் தம்பி. அக்கா டூ லைக்கலாம். ஐயோ ஐயோ முடியலடா சாமி, முடியலடா சாமி என்கிட்ட என்னால். சக்தி தங்கச்சி நண்பர்களே ஒரு லைக்கை போட்டு பேசுங்கப்பா, லைக்கை போட்டு பேசுங்கப்பா. கோவப்படாதாக்கா, நான் கோவப்படல, உனக்கு அதில் ஒரு ஆனந்தம், அதில் எனக்கு ஒரு டென்ஷன். விஜய்க்கு யார கூல்ட்ரிங்க்ஸில் போதை மருந்து போட்டாங்க? ஐயோ ஏன் உனக்கு யாரோ கூல்ட்ரிங்க்ஸில் போதை மருந்து போட்டாங்களாம். என்னை ஏழுமலைன்னு கூப்பிடு. ஓகே ஓகே ஏழுமலை அண்ணா, ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. நான் ஏழுமலை பலராமனுங்கிறத கூப்பிட்ட ஒரு பலராமன் உங்கள் அப்பா பேரா இருக்கும். சாரி அண்ணா, சாரி அண்ணா. வாட்சிங் ஓகே ஓகே ஸ்ரீதர், ஓகே தம்பி. சக்தி தங்கச்சி உங்க தாத்தா போட்டாரா? முடியல சத்தியமா இவன்கிட்ட முடியலடா சாமி. சரி அக்கா, இன்னைக்கு பன்னெண்டு மணி வரைக்கும் பன்னெண்டு வரைக்கும் உன்னை கலாய்க்க மாட்டேனாக்கா. ஏன் அப்ப இன்னைக்கு கலாய்க்க நாளைக்கு கலாய்ப்பியா? ஆயம் பாவம், ஆயம் பாவம். சரியா?
சண்டை சண்டை ஜாலி. சண்டை பிடிச்சா உனக்கு அவ்வளோ பெரிய ஜாலியா? என் தாத்தா ஏற்கனவே போயிட்டாரு. ஜீரோ டைம் வாங்க. சக்தி ஹாய் தம்பி, சாப்பிட்டீங்களா ஜீரோ? நண்பர்களே ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் மட்டும் பேசுங்க. உன்னை எப்பவும் நான் மட்டும்தான் கலாய்ப்பேன் அக்கா. ம் ஓகே, சும்மா சொல்லாத சந்தோஷ். பாடுற தம்பி, சந்தோஷ் ரொம்ப கலாய்ச்சிட்டே இருக்கான் ஸ்ரீதரு. அக்கா அமெரிக்கா போகலாம் சரி, நான் வரல, ரோசியை கூட்டிட்டு போ. ஏழுமலைக்காகவும் நீயே ஒரு பாட்டு பாடு. நானே ஒரு பாட்டு பண்ணுமா? மணிகண்டன் டிசைனர் ஹாய் ஹாய்ப்பா, குட் ஈவினிங். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? கரெக்டு தான் ஸ்ரீதர் மச்சான். பாடுறா சந்தோஷ் என்ன ரொம்ப நேரம் கலாய்ச்சிட்டே இருக்கான். நீ கலாய்ச்சி விட்றா இவனை ஸ்ரீதர். சொல்லிட்டேன் பாத்தியா, ஸ்ரீதர்கிட்ட சொல்லிட்டேன், இரு உன்னை கலாய்க்க போறான் இரு. செல்வகுமார் வாங்க. ஹாய் செல்வகுமார், குட் ஆஃப்டர்நூன். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? நண்பர்களே நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க. அக்கா நான் தொல்லை கூட தொல்லை கூடலாம் போக மாட்டேன். ஏ விஜய், உன்னை பாப்பா தொல்லைன்னு சொல்லுதுடா தம்பி, தொல்லைன்னு சொல்லுது. நான் தொல்லை கூடலாம் போக மாட்டேன் அக்கா அப்படிங்குது. ஹாய் செல்வகுமார். அக்